பொம்மை முதல்வர் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை பிரதமராக பத்தாண்டு காலம் இருந்து ரிமோட் கண்ட்ரோல்ல இயங்கக்கூடிய தலைவராக இருந்து தமிழ் இந்திய இந்தியாவில் அவர் போட்ட பட்ஜெட்டினுடைய மதிப்பு பதினஞ்சு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சியை விட்டு காங்கிரஸ் போகும்பொழுது காங்கிரஸ் கட்சி, அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சி ப சிதம்பரம் அவர் போட்ட கடைசி பட்ஜெட் பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி. அதுதான் மொத்த பாரதம் இந்தியாவினுடைய பட்ஜெட். இந்த பதினோரு ஆண்டு காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளார இன்றைக்கு இன்னைக்கு போட்டிருக்க பட்ஜெட்டுடைய மதிப்பு எவ்வளவு? ஐம்பது லட்சம் கோடி. மூன்றரை மடங்குக்கு மேல உயர்த்தி இருக்கிறோம். மூன்றரை மடங்குக்கு மேல. நாம எல்லாம் இந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லும் பொழுது எல்லா செய்தியிலும் என்ன சொன்னாங்க? பன்னிரெண்டா லட்சம் வரையில இந்த தடவை தான் சுதந்திர இந்தியாவுல தனி மனிதன் வந்து அவருடைய வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் பொழுது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரையில வரி கட்ட வேணாம். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை, வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை. ஏன் சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரையில இன்னைக்கு மாண்புமிகு நம்மளுடைய தமிழகத்தினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த பட்ஜெட்டு தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டாரு. ஏன்னா தமிழக மக்கள் அவருக்கு ஓட்டு போடலனால தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாரு, தமிழ்நாடுன்ற வார்த்தை இல்ல, இப்படி எல்லாம் சொல்றாரு. யாரு? ரொம்ப அறிவுஜீவி முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்னைக்கு மூன்றரை கோடி பேர் தான் டாக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க இந்தியாவுல. வெறும் மூன்றரை கோடி, மூணு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் டாக்ஸ் கட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு பேர் தெரியுமா டாக்ஸ் கட்டியிருக்காங்க? ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் இன்னைக்கு டாக்ஸ் கட்டுறாங்க. ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட நாலு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் புதிதா டாக்ஸ் கட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாலு கோடி நாற்பத்தஞ்சு பேருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து இருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்து இருக்கிறது. எப்படி நாட்டினுடைய பட்ஜெட் பதினஞ்சு லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ஆச்சோ, அதே மாதிரி ஒரு தனி மனிதனுடைய வருமானம் கூட அப்ப எவ்வளவு இருந்தது? தனி மனித வருமானம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்னைக்கு ஒரு தனி மனிதருடைய வருமானம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக மாறி இருக்குது. இன்னைக்கு அஞ்சு மடங்கு நாலு மடங்கு உயர்ந்திருக்கு. அப்ப எட்டு கோடி பேர் இன்னைக்கு டாக்ஸ் கட்டுறாங்க இல்ல? இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஸ்லாப் வரும்பொழுது இதுல ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர் டாக்ஸ் கட்ட வேணாம், ஆனா வருமான வரி தாக்கல் பண்ணுவாங்க, டாக்ஸ் கட்ட வேணாம். ஆக வருமான வரி செலுத்துறவர்கள நூறுல எண்பத்தி ஏழு விழுக்காடு இன்னைக்கு அவர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த பட்ஜெட்.